ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க பேசலாம். லைவ்ல யாரோ இருக்கீங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சுரேஷ் வாங்க, ஹாய் வணக்கம். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? அப்படியே ஃபஸ்ட்டு ஒரு லைக்கை போடுங்க. How are you? நான் நலம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைவுக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, லைவுக்கு வரவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு ஒரு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே. அனிலா ஹாய் வணக்கம். உங்கள் பேர் என்னன்னு நீங்கள் அப்படியே டைப் பண்ணிடுங்கப்பா, ஏன்னா எனக்கு புரியவே இல்லை உங்களோட பேர். புதுசாக வரீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே. முருகவேல் ப்ரோ ஹாய் வணக்கம், வாங்க. என்ன பண்ணுறீங்க?
பரமேஷ், லைவுக்கு வரவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்க. புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே. வசந்த் ப்ரோ ஹாய், வணக்கம். செந்தில், உங்கள் பெயர்? என்னோட பேர் ஐஷு. அன்பு நிறைந்த இனிய இரவு வணக்கம் தங்கச்சி. இரவு வணக்கம். லைக் பண்ண அக்கா சொல்லுங்க. ஹாய் சிஸ்டர், ஹாய், வணக்கம், வாங்க. நான் கூட உன் புரியல எனக்கு. என்ன சொல்ல வரீங்கன்னே எனக்கு புரியல. அக்கா வணக்கம், சாப்பிட்டீங்களா? நான் லைக் போட்டு விட்டேன். உங்க பிளாக்கி ஹாய், வணக்கம், வாங்க. எப்பவும் பெஸ்ட்டு நீங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. ம் ஹாய் அக்கா, ஹாய், வணக்கம், வாங்க பவித்ரன். அக்கா என்ன ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கு. போன லைவ்ல எப்பயோ பார்த்த ஞாபகம் இருக்கு. இல்லை, ரொம்ப நேரம் பேசாம இரு இருந்தீங்கல்ல, அதான் ஊமையோ நினச்சேன், சாரி. ஊமையா இருந்தா நான் ஏன் லைவ் வரணும்? ரொம்ப ஓவரா இல்லையா உங்களுக்கு இது? உங்களுக்கு குழந்தை உள்ளதா? ம் எனக்கு ஒரே ஒரு பேபி இருக்காங்க. சாப்பிட்டீங்களா? இனிமே தான் சாப்பிடணும். சாரி, பொதுவா சொன்னேன். Okay okay.
ஓகே, லைவுக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிகிட்டே பாருங்க. ஓகே, நீங்கள் எல்லாருமே என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு மதியம் என்ன ஸ்பெஷல்? நைட்டுக்கு என்ன டின்னர்? டைம் சர சரன்னு போகுது. லைவ்ல வரவங்க கமெண்ட் டக்கு டக்குன்னு பண்ணுங்க. ஏன்னா எனக்கு சில டைம் வந்து கமெண்ட் வந்து அப்படியே ஸ்டெக் ஆயிடுது. கமெண்டே எனக்கு காட்டவே மாட்டேங்குது. நான் ஆரம்பத்தில் லைவ் போடுறப்பெல்லாம் இந்த மாதிரி ஸ்டெக் ஆகிடுது, என்னன்னே தெரியல. அதனால் இப்போ ஸ்டெக் ஆகிடுச்சா என்னன்னு கூட எனக்கு சரியாக தெரியல. அதனால் குயிக்காக எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, உடனே நான் கமெண்டே படிக்க மாட்டேங்கிறேன் அப்படின்னு வேற, அதுக்காகத்தான் சொன்னேன். நான் சொல்லல, நிறையா கமெண்ட் வந்துருச்சு. எனக்கு அடிக்கடி இந்த மெசேஜ் ஸ்டாப் ஆயிடுது. எந்த ஊர் நீங்க? என்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. ஆமா ஆமா. Hi madam. நீ ஒடிசா. ஹாய் வணக்கம் வாங்க sisters love. Dinesh hi Ajith, உங்க ஹஸ்பண்ட் எங்க வேலைக்கு? Good night Dinesh. Okay okay. Anushka hi வணக்கம். How are you தங்கை? நலம். நீங்க எந்த ஊர் சொல்லுங்க. நம்ம Mayiladuthurai district. What is your name தங்கை? தங்கை Aishu. I am Chennai Royapuram. Which area தங்கை? அது மயிலாடுதுறை. அதுக்கு தாண்டி நான் சொல்ல மாட்டேன்.
You name Aishu. Good night உங்க ஐஸ். ம். ஹாய் அக்கா, மாஸ்க் போடுங்க. எந்த ஊர் என்று கேட்டால் பதில் சொல்லுங்கள். சொல்ல மாட்டீங்களா? ஐயோ, எனக்கு கமெண்டே எனக்கு காட்டல. நான் வெளில போய் டக்குன்னு வரவும் தான் இப்போ காட்டுது. தங்கச்சி சாப்பிட்டாச்சா? சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும். Hi, good night. ம். அக்கா நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்கள் எல்லாருமே சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கோகுல், நீங்கள் எந்த கமெண்ட் பண்ணுறீங்கன்னே எனக்கு புரியல. உங்கள் நேம் என்ன சிஸ்டர்? ஐஷு. லைவுக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக வச்சுக்கோங்க. ஓகே. ஹலோ, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? படிச்சுட்டேனா? என் கமெண்ட்ஸுக்கு ஐயோ, நான் எல்லாருக்குமே தானே நான் கமெண்ட் வந்து ரிப்ளை பண்ணிட்டு இருக்கேன். லை சே ஓகே. அப்புறம் லைவுக்கு புதுசாக வரீங்கன்னா லைக் பண்ணிடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே. டைம் போகிறதே தெரியல, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது. It's medical miracle நேமா? அப்படி என்ன மிராக்கல்?
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுங்க, அப்போ தான் நம்ம படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். Okay okay. Beautiful girl. Okay okay. அப்படியே ஒன் செகண்ட். ம் ம்.